ம். என்ன என்னண்ணே இதெல்லாம்? ஆகா, பிரேஸ்லைட்டு, மோதிரம், வேற என்ன வச்சிருக்க?
டேய் கண்ணா, கழுத்து பாரு.
செயின் வேறயா? அட ஆமா,
எல்லாம் மீனாவோட அப்பா கொடுத்தது தான்.
ம் ம்.
நான் போட முடியாதுன்னு சொன்னேன், ஆனால் அவர் கேட்கல.
இதே மாதிரி அவங்களுக்கும் செய்யணும்ல. ஒரு புது பைக்கு, செயின். அப்பாக்கு வசதி இருந்தா இதெல்லாம் செஞ்சிருப்பா.
சரிடா, நான் கடைக்கு கிளம்புறேன். நீ இப்போ வாரியா, கொஞ்ச நேரம் கழிச்சு வாரியா?
சாப்பிட்டு வந்துட்டுமாண்ணே?
பசிக்குதாடா?
பசிக்கல, உங்கள் கையால் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு.
பாத்தியா தானே?
இருடா, எடுத்துட்டு வரேன்.
ம்
மாமா, நம்மளாம் அப்புறம் சாப்பிடலாம்.
ம்
மீனா, உனக்கு?
ஆஹா, எனக்கு எதுவும் வேணாம்.
சரி, அவனுக்கு எடுத்துட்டு வரேன்.
ம்.
ம்
எடுத்துட்டு வரேன்டா.
பாத்தியாடா, நீ பசிக்குது சாப்பிடணும் போல இருக்குன்றோடனே பதில் அடிச்சு ஓடுறா அவரு.
jeeva.
ஆ கொடுங்க கொடுங்க.
டேய்
ம்.
ஆ ஆ
ஏண்டா நாலு நாளா உனக்கு சாப்பாடே போடலையா அவங்க வீட்ல? இப்படி பறக்கிற?
ஐயோ, டெய்லி அங்க நான்வெஜ் தான், அதுவும் அஞ்சு வேளைக்கு. அதுக்கிடையில ஃப்ரெஷ் ஜூஸ், ஸ்நாக்ஸ். எங்க அம்மா எப்படிலாம் கவனிச்சுக்கிட்டாங்க தெரியுமா? இல்லடா?
ஏப்பா, அதெல்லாம் நல்லா கவனிச்சிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அம்மா ஏதோ சும்மா சொல்கிறாங்க.
ஆ,
ம் அண்ணி, என்ன இருந்தாலும் உங்கள் கையால் சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அடடடா, அம்சமாக இருக்கு.
அங்கேயும் நல்லதானே jeeva சாப்பிட்டேன்.
அண்ணி, வெங்காய சட்னி தரமாக இருக்கு. ஆ கொஞ்சம் சாம்பார் ஊத்துறீங்களா?
ஆ, இந்த வரேன்டா.
சாம்பார் செம்ம டேஸ்ட்டு. ம்
என்ன இட்லிக்கு இந்த பில்டப்லாம் ரொம்ப ஓவர்ண்ணே.
ஆ, அப்படி சொல்றா. ஏதோ அங்க அவனுக்கு எதுவுமே தராத மாதிரி இப்படி பறக்கறான்.
ஏய், don't disturb me. ஆ என்ன இருந்தாலும் எங்கள் அண்ணி கையால் சாப்பிட்ற மாதிரி வருமா? அங்கே பசிக்கு சாப்பிட்டேன், இங்கே ருசிக்கு சாப்பிட்றேன்.
ஆக.
நீங்கள் ஊற்றுங்க அண்ணி. சாம்பாரில் சின்ன வெங்காயம் தான் ஹைலைட்டே.
உனக்கு பிடிக்கும் தண்டை போட்டேன்.
ஆ
சரிடா, நீ சாப்பிட்டு மெதுவா வா, நான் முன்னாடி கடை கிளம்புறேன்.
ஆ இப்போ வந்துடுறேண்ணே.
டேய் சாப்பிட்டு பொறுமையாக வாடா.
ம்
மாமா, நான் jeeva கிட்டயே எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து விடுறேன்.
ஆ ம் வரேன் வரேப்பா.
ம்.
ம்.
டேய், இட்லி வைக்கவா?
சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
ம். நீ எங்க போனாலும் இந்த வீட்டு புள்ளதாண்டா. உன்னை நினைச்சு பயப்படவே வேண்டாம்.
இந்த வீட்டு புள்ள இல்லாமல் நாலு நாளாக அவங்க என்னை நல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனாலும் இங்கே வந்த பிறகுதான் எனக்கு உசுரே வருது.
சரி தம்பி, அப்புறம் வரேன்.
சரிண்ணே.
என்ன மூர்த்தி, வணக்கம்.
ஆ அண்ணே வணக்கண்ணே. என்னண்ணே இந்த பக்கம்?
பேங்க்கு போயிட்டு இருக்கேன்.
ஏண்ணே ஜனார்த்தன் குடோன்லேருந்து எங்களுக்கு சரக்கு அனுப்புறதை நிறுத்தினதுக்கப்புறம் பார்த்தா கூட பேச மாட்டேங்கிறீங்களேண்ணே.
அப்போ ஜனார்த்தன் அண்ணனும் பேசலை, நாம அவருக்கு கீழே இருக்கோம். அவரே சம்மந்திக்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, நாம பேச முடியுமா? இப்பதான் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோமே.
<laughs>
அண்ணாச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. உங்க தம்பி அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இனி jeeva தம்பிய உங்க தம்பின்னு சொன்னாலே அவர் கோச்சுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் மாப்பிள்ளையாம்.
இப்போ அதுக்கு என்னண்ணே, தாராளமாக அவருக்கு மாப்பிள்ளையாவே இருக்கட்டும். அதுக்காக என் தம்பி இல்லைண்டாகி போகுமா?
அது யார் இல்லைன்னது? உங்க தம்பி மேல ஜனார்த்தன் அண்ணாச்சிக்கு கூடுதல் அக்கறை, அதை சொல்ல வந்தேன். <laughs>
அது நல்ல விஷயம் தானே.
இனி ஊருக்குள்ள பாண்டியன் ஸ்டோர்ஸ் மட்டும் இல்ல, jeeva ஸ்டோர்ஸோ மீனா ஸ்டோர்ஸோ வரப்போகுது பாருங்க. ஆமா, அண்ணாச்சிக்கு மனசுல அப்படி ஒரு ஐடியா இருக்கு. jeeva தம்பிக்கு தனியா ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு. மாப்பிள்ளை புத்திசாலியா இருக்காரு, கூடிய சீக்கிரமே ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தாரு. அப்படி ஆரம்பிச்சாலும் நல்லது தானே. பாண்டியன் ஸ்டோர் வருமானத்தையே நம்பி இருக்க வேண்டாம்ல. தம்பி அவர் குடும்பத்தை பார்த்துப்பார்ல. என்ன நான் சொல்றது?
அண்ணே நான் வரேண்ணே.
சரி சரி, சந்தோஷமா போயிட்டு வாங்க. இனி உங்க தம்பியை ஜனார்த்தன அண்ணாச்சி பார்த்துப்பாரு, கவலையே படாதீங்க. வரேன்.
ஏன் jeeva, என்னடா அப்படி சாப்பிடுற நீ? எங்க வீட்ல உன்னை பட்னி போட்டுதான் நினைக்க மாட்டாங்களா?
அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. எனக்கு இங்கே சாப்பாடு மிஸ் ஆயிடுச்சுல்ல,
நானும் தான் இப்ப எங்க வீட்டை மிஸ் பண்றேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு jeeva.
அதான் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம்ல, இனி அடிக்கடி போயிட்டு வருவோம். ம்,
ஏய், அதையும் கழட்டுற இப்போ?
கடைக்கு போவேணாமா?
கடைக்கு போடா, ஆனா அதையே கழட்டுற.
இதை போட்டு எப்படி போகிறது?
ஏன் போனா என்ன?
கந்து வட்டிக்கார மாதிரி இருக்குடியே.
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ இப்படியே போ.
ஏய், இது வரைக்கும் இப்படிலாம் போனதே இல்லை.
அது பரவாயில்லடா, இனிமே இப்படி போ.
அசிங்கமாக இருக்கு, சொன்னா கேளு.
அதெல்லாம் நல்லாதான் இருக்கு.
கடையில் இப்படி போய் நிற்க முடியாது, புரிஞ்சுக்கடி.
டேய், எங்க அப்பாவோட மருமகனா இப்படிதான் இருக்கணும்.
அட போடி,
டேய் சொல்றேன்ல, இத போட்டுட்டு தான் நீ போகணும் jeeva.
என்னால் முடியாதுடி.
இது பாரு, இப்ப நீ இத போட்டு போல அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
நீ பேசாட்டியும் பரவாயில்ல.
ரொம்ப அசிங்கப்படுத்துற jeeva, என்னையும் எங்க அப்பாவையும் ரொம்ப அசிங்கப்படுத்துற. அவர் எவ்வளவு ஆசையா வாங்கி கொடுத்தாரு, ஏன்டா நீ இப்படி பண்ற?
வீட்டில் வேற யாராவது இப்படி நகை போட்டிருக்காங்களா? நான் மட்டும் எப்படி போட முடியும்?
வீட்ல இருக்கிறவங்களும் நீயும் ஒன்னா?
எனக்கு மட்டும் என்னவா?
டேய், நீ எங்க அப்பாவோட மருமகன்டா.
உங்கள் அப்பா என்ன பெரிய இவரா? ஏன்டி இப்படி டார்ச்சர் பண்ணுற?
இப்ப நீ போட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாதுன்னு தாண்டி இம்புட்டு நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம், அப்படின்னா உங்க வீட்ல யாருமே நகை போடல, அதனால நீயும் போடல, அப்படிதானே? சரி, அப்படின்னா நான் ஒண்ணு பண்றேன். நான் எங்க அப்பா கிட்ட சொல்லி இனிமே எல்லாமே நாலு நாளா வாங்கி தர சொல்றேன். நாலு செயின், நாலு மோதிரம், நாலு பிரேஸ்லெட், நாலு பைக்குன்னு வாங்கி தர சொல்றேன். போதுமா?
உங்கள் அப்பா எதுக்குடி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி தரணும்?
நாலு பேரும் போட்டாதானே நீ நகை போடுவேன்னு சொல்ற.
படுத்து எடுக்கிறடி நீ.
ப்ளீஸ் jeeva, இத போட்டுட்டு போடா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இப்ப நீ இதை போடாம போனேன்னு வச்சுக்கோயேன், வழியில எங்கேயாவது எங்க அப்பா பார்த்தாருன்னா ரொம்ப வருத்தப்படுவாருடா. ப்ளீஸ்டா, ப்ளீஸ்.
இன்னைக்கு ஒரு நாள் தான், டெய்லிலாம் போட முடியாது, புரியுதா?
இன்னைக்கு போட்டு போ, நாளைக்கு அப்புறமா பாத்துக்கலாம்.
ரொம்ப கஷ்டம் முடியும் கூட, எப்போ பாரு அடம் பிடிச்சிக்கிட்டு.
நான் பாப்பாவோட இருக்கேன் jeeva, நான் சொன்னா கேட்க மாட்டியா?
ஆனா உன்னா இதை ஒன்று சொல்லு
ஆ jeeva, புல்லட்ல தானே போற? இங்க பாரு, அதுலதான் போகணும். அப்பதான் ஒரே கெத்தா இருக்கும், அப்படியே ஜைன்னு. சாவி எங்க வச்சேன்? ஆ இந்தா பொடி.
மீனா, எங்கள் வீட்டிலேருந்து அந்நியம் ஆன மாதிரி இருக்குடி, ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
டேய், அதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்கடா, நீ கிளம்பு jeeva.
வந்துட்டியா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஜூஸ் குடுக்கறதுக்கா?
நீ இருக்க பாரு, இரு வரேன். இந்தா குடி.
அப்போ இதுக்காக நீங்க வெயிட் பண்ணலையா?
நீ குடி முதல்ல.
அக்கா, அந்த முக்கு வீட்ல
ம், அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல உட்காரு.
என்னக்கா?
அட உட்காருங்கிறல்ல.
சரி. ம்.
முல்ல, இங்க ஒரு பஞ்சாயத்து இருக்கு, நீயும் கேளு.
ம், நான் என்ன பண்ண?
பஞ்சாயத்துனதுமே நான் என்ன பண்ணேன்னு கேக்குற பாத்தியா? அது வரைக்கும் தெரியுதே.
இங்க நான் மட்டும் தானே தப்பு பண்றேன்.
அது சரி, உனக்கும் jeeva வுக்கும் என்ன சண்டை?
சண்டையா?
நடிக்காத.
சண்டைலாம் போடல, சும்மா பேசிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, பேசிட்டு இருந்த. கிச்சன்ல எனக்கு கேட்டுச்சு, ஏன் தெரு மொன வரைக்குமே கேட்டுச்சு.
அவ்வளோ சத்தமாவா கேட்டுச்சு?
தோ இப்ப முல்ல வந்தாளே முக்கு வீட்டு அக்கான்னு, அது என்ன விஷயம்னு நினைக்கிற? என்ன சத்தம்னு கேட்டு வந்ததுதான்.
அக்கா இல்லக்கா.
சும்மா இரு.
jeeva எங்க அப்பா கொடுத்த நகையை போட மாட்டேன்னு சொன்னான். நான் போட்டுட்டு போக சொன்னேன். அது தப்பா?
நீ என்ன பேசுனன்னு உன்கிட்ட யாரும் கேக்கல. ஏன் இப்படி சத்தமா சண்டை போடுற மாதிரி கத்துனன்னு தான் கேட்டேன்.
மெதுவா சொன்னா கேட்டாதானே?
சொல்ற மாதிரி சொல்லணும்.
சொல்ற மாதிரி சொன்னா நீங்க கேக்குற மாதிரி வளர்க்கலையே.
ஆமா, நான் வளர்க்கல, நீ அதை பார்த்த. இப்படி சத்தமா பேசிட்டு இருந்தா வயித்துல இருக்கிற பாப்பா பயந்துரும் மீனா.
இப்பவே அதுக்கு எப்படி கேக்கும்?
அதெல்லாம் கேக்கும், பாப்பாவுக்கு எல்லாமே நல்லா கேக்கும். இல்ல முல்ல?
ஆமாக்கா, ஆமாமா. குழந்தைக்கு உண்மையிலேயே கேக்கும். அதனாலதான் பாப்பா வயித்துல இருக்கும்போது பாட்டு கேட்கணும், அமைதியான விஷயங்களை பார்க்கணும்லாம் சொல்லுவா.
ம்,
ஆனாலும் அதெல்லாம் வயிறு பெருசானாதானே?
வயிறு சின்னதா இருந்தா பாப்பா இருக்காதா? அப்போ உள்ள பாப்பா தானே இருக்கு.
அப்போ சத்தமா பேசினா என்ன ஆகும்?
என்ன ஆகுமா?
பேசாம இருக்கியே, என்ன ஆகும்னு சொல்ல முடியல.
ஆ அக்கா, என்னக்கா சொல்ல?
அதான் சத்தமா பேசினா என்ன ஆகுமோ அதை சொல்லு.
என்ன ஆகும்க்கா?
பாப்பா பயந்துரும்ல.
ஆமாமா, பாப்பா பயந்துரும். என்ன இந்த அம்மா இப்படி கத்துறாங்கன்னு கோச்சுக்கோங்க.
கோச்சுக்குமா?
ஆமாங்க கோச்சுக்கோ. இல்லக்கா?
ஆ ஆமாமா. அப்புறம் பாப்பா வெளியில வந்து அதுவும் சத்தமா பேசும்.
ஐயோ,
அதுவே இத்தனூண்டு தனியா உள்ள இருக்கு. அத அன்பா பாத்துக்க வேண்டாமா? சும்மா கத்தி கத்தி சண்டை போட்டு பயமுறுத்துற. நல்ல பாட்டு கேளு, சிரிச்சுக்கிட்டே இரு. jeeva கிட்ட அன்பா பேசு, என்கிட்ட கூட அன்பா பேசு. அப்படி இருந்தாதான் பாப்பாவும் நல்லா இருக்கும்.
சரி, இனிமே நான் கத்தல.
ம். எது பண்ணாலும் யோசிச்சு பண்ணு. நீ இப்போ தனியாள் இல்ல, உள்ள பாப்பா இருக்கு.
ரொம்ப கத்திட்டனோ?
அதான் சொன்னனே முக்கு வரைக்கும் கேட்டிருக்குன்னு.
ம். ஓ, ம், சாரி. ஆ
ஆ, ஜூஸ குடி.
ம், சரி, அப்ப நான் என் ரூமுக்கு போறேன். ம்.
ஆமா, ஏதோ சொல்ல வந்தியே முக்கு விட்டாக்கான்னு.
ஆ, அக்கா முட்டை கேட்டா அக்கா.
ஓ
என்னது? அப்போ ஏன் சத்தம் கேட்டு அவங்க வரலையா?
ஆ, இல்ல இல்ல, முதல்ல வந்தாங்க, இப்போ முட்டை கேட்டு வந்தாங்க.
ஆமா ஆமா.
ம் ம்.
என்னக்கா ஒரேடியா பயமுறுத்துறிய? அப்படிலாம் இல்லதானே?
இப்படி இருக்கும்போது கத்தக்கூடாதுல்ல முல்ல. அது நிஜம்தான். முக்கு வரைக்கும் கேட்டதுதான் சும்மா. அப்பதான் அவ பயப்படுவா. இல்லைன்னு வையேன், தொட்டத்துக்கு எல்லாம் jeeva கிட்ட சண்டை போடுவா.
ம்
இப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. அவளும் அமைதியா இருப்பா, jeeva வும் நிம்மதியா இருப்பான்.
ம் அக்கா நீங்க பயங்கரமான ஆளுதான்க்கா.
இந்தாங்க புடிங்க.
எவ்வளோ ஆச்சு?
நானூற்றி பத்து ரூபா.
இந்தாங்க.
அண்ணே தொண்ணூறுரூவா கொடுங்க.
ம்
அண்ணே அதிகமாக இருக்குண்ணே, என்னாச்சு உங்களுக்கு?
எவ்வளோடா?
தொண்ணூறுரூவா தானே தரணும். இந்தாங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஆ கொடுங்க மாமா. ஏண்ணே என்னென்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைடா.
மீதி பணம்லாம் தப்பாக தந்துக்கிட்டு இருக்கீங்க, கணக்கே பார்க்காம கொடுக்குறீங்க.
இல்லைடா, நான் வேற ஏதோ யோசனையில் இருந்துட்டேன்.
எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஏய், எனக்கு என்னடா பிரச்சனை? ஒன்றும் இல்லை, நீ போய் வேலையை பாரு.
ம்
ஏய் Kathir, ஏ நம்ம jeeva ஏ புல்லட்ல வந்திருக்கான்.
மாமா, அண்ணன் மாமனார் வாங்கி கொடுத்தது.
ஆ ம் பாருடா, எனக்கு தெரியாம போச்சே. ஏன் இது எப்போ?
அண்ணன் வந்ததே புல்லட்டில் தான்.
அப்படியா? எனக்கு தெரியாதே.
அங்கே பாருங்க,
ஏடா jeeva, சாப்பிட்டியா?
அண்ணே ஆ சாப்பிட்டேண்ணே.
ம்.
ஏ jeeva, கையில பிரஸ்லெட்டு, விரல்ல மோதிரம், கழுத்துல இவ்வளவு தண்டி சங்கிலி போட்டிருக்க, இடுப்புல அரணாயிருக்கு பதிலு எவ்வளவு தண்டி சங்கிலி போட்டிருக்க தெரியல. ஏ மாமா போட்டதா?
<laughs>
ஏய் அப்படியே மாறிட்டேடா.
இல்லை மாமா, இதெல்லாம் வேணாம் தான் சொன்னேன். மீனா தான் கேட்காம.
நல்லா தானே இருக்கு, போட்டுக்கோண்ணே.
ஏலே, வட்டி கடைக்கார மாதிரி தானே இருக்கு, உண்மையை சொல்லு.
லைட்டாக அப்படிதான் இருக்கு, பரவாயில்ல.
ம் வேண்டான்னா எங்கே கேட்குறா?
இனி ஊருக்குள்ள பாண்டியன் ஸ்டோர்ஸ் மட்டும் இல்ல, jeeva ஸ்டோர்ஸோ மீனா ஸ்டோர்ஸோ வரப்போது பாருங்க. மாப்பிள்ளை புத்திசாலியா இருக்காரு, கூடிய சீக்கிரமே ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தாரு. பாண்டியன் ஸ்டோர் வருமானத்தையே நம்பி இருக்க வேண்டாம்ல, தம்பி அவர் குடும்பத்தை பார்த்துப்பார்ல. என்ன நான் சொல்றது?
அப்புறம் உங்க மாமனார் வீட்டுல என்ன விசேஷம்? ஏன் ரெண்டு நாள் போறோம்ட்டு அப்படியே தங்கிட்டியே?
கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் நாள் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்லி அங்கேயே உட்கார வச்சுட்டாங்க.
அப்படியா? ஏய் நீ சொல்லும்போது உடம்பெல்லாம் சிலுக்குடா.
ம் அங்கே கவனிங்க.
ஐயா ரெண்டு ரஸ்க்கு பாக்கெட் விடுங்க.
இந்தா கொடு. சரியா போச்சுண்ணே.
ஆ சரி சரி.
ஆ ஏ jeeva, உங்க மாமனாரு முன்னால மாதிரி உருன்னு இருந்தாரா இல்ல கலகலப்பா பேசினாரா?
போன மொத நாள் உருந்தியா இருந்தாரு,
ஆ
அப்புறம் சகஜமாயிட்டாரு. மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு என்ன அன்புங்கிறிய.
ஏ அதான் தெரியுத இல்ல Kathir?
ஏ ஆமா, பைக்கு பிரேஸ்லெட்டு செயின் ஒரே கண்ணு கூசுதுண்ணே.
ஏலே நீயுமாடா?
வேற உங்க மாமனார் என்ன சொல்றாரு?
மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு பின்னாடியே வந்தாரு மாமா. அவர் தோட்டம் அவர் வயலு அம்புட்டையும் கூப்பிட்டு போய் காமிச்சாரு.
அப்புறம்
அவர் குடவுனுக்கும் கூட்டிட்டு போய் காமிச்சாரு. எம்புட்டு கணக்கு வழக்கு நடக்குது, எங்கேருந்து சரக்கு எடுக்கிறோம் அம்புட்டையும் சொன்னாரு.
ஏண்ணே நம்ம கடைக்கு ஏன் சரக்கு நிறுத்தினாரா அதை கேட்டியா?
அதெல்லாம் கேட்கலடா.
ஆ
ஏண்டா Kathir, ஏன் நிறுத்துறாங்கன்னு உனக்கு தெரியாதாங்க?
சும்மா மாமா.
அப்புறம் கோயிலுக்கு கூப்பிட்டு போனாரு. அங்க அவருக்கு பரிவட்டம் கட்ட வந்தா அவர் எனக்கு கட்டி விட சொல்லிட்டாரு. நான் தான் அவருக்கு எல்லாமா, நான் தான் அவருக்கு பதிலாக கோயில் மரியாதை வாங்கிக்கணுமா, அவர் குடவுனு வயலு அவர் தோப்பையும் நான் தான் கவனிக்கணுமா, நான் தான் அவருக்கு மகன் மாதிரின்னு சொல்லி மனுஷன் அன்பை பொழிஞ்சிட்டாரு. அவரு ஆள் எப்போ பார்த்தாலும் உருன்னு இருப்பாரா? நாம எப்படி அவர்கிட்ட தாக்கு பிடிக்க போறோம்னு போனா அவர் ஆளே வேற மாதிரி இருக்காரா Kathir.
ஏண்ணே என்னால் அவர் அப்படி யோசிக்கவே முடியலண்ணே.
நானும் அப்படிதான்டா நினைச்சேன்.
ஆ
ஆனா அவரு நெசமாலுமே வேறடா. சிரிக்க சிரிக்க பேசுறாரு. சாப்பிட உக்காந்தா அவர் தான் பரிமாறுறாரு. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ம்.
மீனாவோட அம்மா அதுக்கும் மேல ஜூஸு பாலுன்னு. இப்ப நான் போய் வெயிட்டை பார்த்தா நாலு கிலோ ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன்.